பயணம் புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அறிவிச்சார் MC Sampath அவர்களே, இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் சிறுபான்மை பிரிவினுடைய செயலாளர் சகோதரர் திரு எஸ் அப்துல் ரஹீம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் முன்னாள் MP சகோதரர் தாமோதரன் அவர்களே, முன்னாள் MLA சகோதரி திருமதி சத்யா பன்னீர்செல்வம் அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற முன்னாள் சேர்மன் திரு CK Subramanian அவர்களே, திரு KS Karthikeyan அவர்களே, திரு KS Karthikeyan அவர்களே, திரு KN Thangamani அவர்களே, திரு SPK Seenu Vasaraj அவர்களே, திரு RV Arumugam அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் திரு அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் திரு ராமமூர்த்தி அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு வேலு வெங்கடேசன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் திரு ஆர் ஞானசந்திரன் அவர்களே, திரு PR Venkatesan மாநில துணைத் தலைவர் அவர்களே, IJK கட்சியுடைய நிர்வாகிகளே மற்றும் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற நிர்வாகிகளே, இங்கே வரியந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கழகத்திலே பொறுப்பு வகிக்கின்ற அத்தனை நிர்வாகிகளே, வியாபாரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி, இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருந்தது. அம்மா முதலமைச்சர் இருந்த பொழுது தானே புயல் வந்தது. இந்த கடலூர் மாவட்டத்தையே புரட்டி போட்டு போயிட்டு அந்த அளவுக்கு கடுமையான மரங்கள் அத்தனையும் அடியோடு வேரோடு சாஞ்சு போச்சு. அதை சீர் செஞ்சோம். வேளாண் பெருமக்கள் பெரும் நஷ்டத்துக்குள்ளாயிட்டாங்க. முந்திரி தோப்பு எல்லா மரமும் உடைஞ்சு போச்சு. பலா மரம் உடைந்து போய்விட்டது. அதற்கெல்லாம் நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். அம்மா இன்றைக்கு அந்த முந்திரி தோப்பில் இருக்கின்ற மரங்கள் எல்லாம் அகற்ற வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்த உடனே அந்த மரங்கள் எல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு, மாமரங்கள் எல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அம்மா அரசாங்கம். விவசாயிகள் மீண்டும் பயிர் செய்ய வேணும். அந்த முந்திரி தோப்பு அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் தான் கொடுத்தது. வேளாண் பெருமக்களை வாழ வைத்தது, விவசாயிகளை வாழ வைத்தது. விவசாய தொழிலாளி அவளுக்கு விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடு, விலையில்லா கோழி எல்லாமே நிறுத்திட்டாங்க. இதுல என்ன பாவம் செஞ்சாங்க? ஏழைகள் கிராமத்திலே வாழுகின்றவர்கள் இரவென்றும் பகலென்றும் மழை வெயிலையும் பொருட்படுத்தாம இந்த வெயில்ல உழைக்கின்ற அந்த பெண் தொழிலாளிகளுக்கு கறவை மாடு கொடுத்தோம், விலையில ஆடு கொடுத்தோம், நான் வந்து கோழி கொடுத்தோம். அதையும் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த ஏழை பெண் தொழிலாளிகளுக்கு விலையில்லா கறவை மாடுகள் கொடுக்கப்படும், ஆடுகள் கொடுக்கப்படும். நீங்க எதை நிறுத்துறியோ அதெல்லாம் நான் கொடுப்போம். அண்ணா திமுக ஆட்சியில மக்கள் நலன் சார்ந்த திட்டத்தை நிறுத்தினதை மீண்டும் தொடருவோம். தாலிக்கு தங்கம், அது என்ன உனக்கு கஷ்டமா இருந்தது? இன்றைக்கு திருமண வயது அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலையின் காரணமா திருமணம் தடைபடுகிறது. ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் உரிய நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அம்மா அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தாங்க. 25,000 50,000 திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் கொடுத்தோம். கொடுத்தங்களா இல்லையா? சொல்லுமா? இப்ப நிறுத்திட்டாரு. இது நியாயமா? ஏழைகள் என்ன பாவம் செஞ்சாங்க? எங்க மேல கோபம் இருந்தா நீங்க பேசுங்க. ஆனா ஏழைகளுக்கு கொடுக்கின்ற திட்டத்தை ஏன் நிறுத்துறீங்க? மீண்டும் அம்மாவுடைய அரசு மலர்ந்தா இந்த திட்டம் தொடரும். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த கடலூர் மாவட்டம் வேளாண் பெருமக்கள் நிறைந்த மாவட்டம். அதை நம்பி விவசாயி இருக்கிறாங்க, விவசாய தொழிலாளி இருக்கிறாங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்யல, விவசாய தொழிலாளிக்கு ஒன்றும் செய்யவில்லை. விவசாயிகளுக்கு 2 முறை தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம், உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் உதவித்தொகை கொடுத்தோம். இந்த ஆட்சியில் அதையெல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்த பிறகு பசுமை வீடுகள் ஏழைகள் தேடி குடிசையை தேடி தட்டி கொடுக்கப்படும் அண்ணா திமுக ஆட்சி.
அம்மா இருக்கும் போது தானே புயல் வந்தது, கடுமையா சேதம். சாதாரண குடிசையில் வாழ்கிற மக்கள் எல்லாம் குடிசையெல்லாம் காத்து தூக்கிட்டு போயிட்டுது. அம்மா பார்த்தாங்க, கடலூர் மாவட்டம் குடிசையில்லா மாவட்டமாக உருவாக்கப்படும் என்று அறிவித்து 1000 கோடி கொடுத்து கிட்டத்தட்ட 90,000 வீடுகள் ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஏழைகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கிறார்களோ, மக்கள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கிறார்களோ அப்பொழுது ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசாங்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் இருந்தது என்பதை நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறார், நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். எங்க 1000 ரூபாய் கொடுத்த? 28 மாசம் நாங்க போராடினோம். தேர்தல் நேரத்தில் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்பேன் என்று உறுதிமொழி கொடுத்து பெண்கள் ஓட்டுகளை பெற்று ஆட்சிக்கு வந்தீங்க. ஏன் நிறைவேற்றல? 28 மாசம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில ஸ்டாலினை வற்புறுத்தி கேட்டுக்கிட்டேன். எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பேசுகின்ற பொழுதெல்லாம் பெண்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து ஏன் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கல, கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற நாங்க பேசணும். அதிமுக பொதுக்கூட்டத்தை முழுவதும் பேசணும், பத்திரிகையில வெளிப்படுத்தணும், ஊடகத்தில் வெளிப்படுத்தணும், அறிக்கை வாயிலாக வெளிப்படுத்தணும். கொடுக்கவே இல்லை. 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கல கழிச்சு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற நாங்க பேசணும். அதிமுக பொதுக்கூட்டத்தை முழுவதும் பேசணும், பத்திரிகையில வெளிப்படுத்தணும், ஊடகத்தில் வெளிப்படுத்தணும், அறிக்கை வாயிலாக வெளிப்படுத்தணும். கொடுக்கவே இல்லை. 28 மாதம் கழிச்சு தொடர்ந்து பேசுற காரணத்தினால ஏதாவது பெண்கள் இடத்திலிருந்து எதிர்ப்பு வந்து விடுமோ என்று அஞ்சி அப்புறம் தான் கொடுத்தான். பெண்களுக்கு இறக்கப்பட்டு கொடுக்கல, நாங்க வற்புறுத்ததுனாலதான் உங்களுக்கு 28 மாசம் கழிச்சு அந்த 1000 ரூபாய் கொடுத்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்ல, இப்போ சொல்றார், விட்டு போனவர்களுக்கு விதியை தளர்த்தி மேலும் 30 லட்சம் பேர் கொடுக்கிறாங்க. எதுக்கு கொடுக்கிறாரு? திமுக மக்களிடத்துல செல்வாக்கு இழந்துட்டாரு. அடுத்த ஆண்டு இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. இந்த 8 மாசத்துக்கு பணத்தை கொடுத்து இந்த 30 லட்சம் குடும்பத்தில் இருக்கிற வாக்குகளை பெற்று திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும், கொள்ளையடிக்க வேணும். இப்படி ஏமாற்று வேலை செஞ்சு 52 மாதம் கழித்து இப்பொழுது 30 லட்சம் பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்து 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, இது நியாயமா? இது மக்களை ஏமாற்றுவது இல்லையா? மக்களுக்கு இறக்கப்பட்டு கொடுக்கல. மக்கள் நன்றாக அந்த குடும்ப தலைவி குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கல. அடுத்த ஆண்டு வருகின்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்து அந்த ஓட்டுகளை பெறுவதற்காக கவர்ச்சிகரமா அறிவிப்பு கொடுத்து தந்திரமா உங்களுடைய ஓட்டுகளை பெற இருக்கிறாங்க. உஷாரா இருங்க. அது மட்டும் இல்ல, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு, இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர். எதுல? கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர். இந்த 1000 ரூபாய் கூட அரசாங்கத்துல வருவாய் அதிகரிச்சு கொடுக்கல, கடன் வாங்கி தான் கொடுக்கிறார். இந்த கடனை எப்படி கட்டுறது? யாரு? உங்க மேலதான் வந்து சுமக்கும். நீங்க தான் அந்த வரி போட்டு அந்த வரியின் மூலமாக அந்த கடனை திருப்பி செலுத்த வேணும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் வருவதற்கு முன்பாக 73 ஆண்டு காலம் எல்லா அரசாங்கம் நடந்தது. காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மீண்டும் திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மாறி மாறி ஆட்சி செய்தார்கள். 73 ஆண்டு காலத்துல 5,18,000 கோடி தமிழ்நாட்டுடைய கடன் 2021ஆம் ஆண்டு. அதிலிருந்து திரு ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு இந்த 4 வருஷத்துல கடன் வாங்கினது 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கார். 4 வருஷத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாருங்க. இந்த ஆண்டு 25, 26ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ள 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதாக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அப்படின்னா 5,38,000 கோடி 5 வருஷத்துல கடன் வாங்கி இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம். கடன் வாங்குதல இதுக்காக கூட ஆட்சி கொடுத்தாங்க. ஏப்பா, இதுக்காக ஆட்சி கொடுத்தாங்க. பிறக்கிற குழந்தைக்கு முதலானது 1.5 லட்சம் கடன். குழந்தை பிறக்கும் போது கடனோடு தான் பிறக்குது. இப்படி கடன் மேல் கடன் வாங்கி மக்கள் மீது வரி சுமத்தி தான் இந்த கடனை திருப்பி அடைக்க முடியும். கடன் கொடுக்கணும் சாதாரண கடன் கொடுப்பது கிடையாது. உலக வங்கி பல்வேறு நாடுகளிலிருந்து கடனை வாங்கி திட்டங்களை செயல்படுத்துறோம். அதற்கு வட்டி கட்ட வேணும், வாங்கின பணத்தை திருப்பி செலுத்த வேணும். எப்படி பண்ண முடியும்? ஏற்கனவே 5,18,000 கோடி கடன். இப்போ 5 வருஷம் நிறைவு பெறுகிற பொழுது 5,38,000, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எவ்வளவு? கிட்டத்தட்ட 10,46,000 கோடி என்று கருதுறேன். இப்படி கடன் மேல் கடன் வாங்கி நாட்டு மக்களை கடனிலே தத்தளிக்க விட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். இது தேவையா? தேவைங்களா?
இப்போ இந்த கடலூர் நகரத்துல இதுக்கெல்லாம் வரி போட்டார். வீட்டுக்கு 100% வரி. 1000 ரூபாய் வீட்டு வரி கட்டினா இப்ப 2000 ரூபாய் கட்டணும். இங்க இருக்கிற கடைக்கு திமுக அண்ணா திமுக ஆட்சியில் 1000 ரூபாய் கடை வரி இருந்தா 180% உயர்த்தி 2500 ரூபாய் கட்ட வேணும். கரண்ட் பில், கரண்ட் தொட்டா தான் ஷாக் அடிக்கும். கரண்ட் பில்ல கேட்டாவே ஷாக் அடிக்குது திமுக ஆட்சியில. 52% கரண்ட் பில் உயர்ந்துட்டது. வருஷம் வருஷம் 5% கரண்ட் சார்ஜ் உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து 2 வருஷமா கரண்ட் சார்ஜ 10% உயர்த்திட்டீங்க. இப்படி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் மீது மிகப்பெரிய சுமை சுமத்திட்டு இருக்கிறீங்க. குடிநீர் வரி.